வணக்கம். மாலை நேரம் மரத்தடியில் அமர்ந்திருந்தேன். வழக்கம் போல் வந்த வள்ளுவர் என்னிடம் ஒரு வினாவினை கேட்டார். தம்பி, இந்த உலகத்திலே அளவில்லாத இன்பத்தை தரக்கூடியது எது என்றார். நான் யோசித்து பார்த்தேன், சரியான பதில் எனக்கு கிடைக்கவில்லை. சுவையான உணவா, அன்பு நிறைந்த உறவா, புது புது இடங்களா, செல்வச் செழிப்பா? வள்ளுவர் சொன்னார், அதெல்லாம் இல்லை. மிகுதியான இன்பம் தருவது எது தெரியுமா? அறிவில்லாத பேதையான முட்டாள்களோடு நட்பு கொள்வதுதான் இருப்பதிலேயே அளவில்லாத இன்பத்தை தரக்கூடியது என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயா, என்ன இப்படி கூறுகிறீர்கள்? அறிவாளிகளோடு நட்பு கொள்வது, புத்திசாலிகளோடு நட்பு கொள்வது, பெரியோரோடு நட்பு கொள்வது தானே இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் முட்டாளோடு நட்பு கொள்வதை மாபெரும் இன்பம் என்று கூறுகிறீர்களே, எப்படி என்று கேட்டேன். அவர் சொன்னார், தம்பி, அறிவில் சிறந்த சான்றோர்கள், ஆற்றல் நிறைந்த பெரியோர்கள், நாம் தவறான வழியில் செல்லுகின்ற பொழுது இடித்துரைத்து நன்மை கூறும் மூத்தோர்கள், எப்போதும் நம் வாழ்வினுடைய உயர்வை கருத்தில் கொண்டு செயலாற்றுகின்ற நண்பர்கள், துவண்டு கிடக்கும் போது தோள் கொடுத்து தூக்கிவிடும் உறவுகள், இவர்களோடெல்லாம் நட்பு கொண்டிருந்தால் அவர்கள் பிரியும் போது நமக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கும். நினைத்து நினைத்து ஏங்குவதற்கும் கண்ணீர் விட்டு கலங்குவதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனால் அறிவு கெட்ட முட்டாள்களோடு நட்பு வைத்திருந்தோம் என்று வைத்துக்கொள், அவர்கள் நம்மை விட்டு பிரிகின்ற பொழுது அவர்கள் பிரிவை நினைத்து வருத்தப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம் கூட இருக்காது. அதைவிட அளவில்லாத இன்பம் வேற என்ன இருக்கப் போகிறது? நம்மை விட்டு இவன் தொலைந்தான், அப்பாடா நிம்மதி, இனிமேல் நாம் நன்றாக இருப்போம் என்ற மன நிம்மதி கிடைக்கிறது பார், அதுதான் அளவில்லாத ஆனந்தம். பேதைமை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் பேசுகின்றார். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவது ஒன்று இல். உண்மைதானே? நினைத்து நினைத்து ஏங்கி ஏங்கி வருந்தி வருந்தி அழக்கூடிய நல்லவர்களினுடைய பிரிவை விட எண்ணி எண்ணி மகிழத்தக்க, எந்த ஒரு காரணத்தாலும் வருத்தத்தை உண்டாக்காத பேதையரினுடைய நட்பு பிரியும் போது அளவில்லாத மகிழ்ச்சியை அனைவருக்கும் அள்ளித்தரும். நன்றி, வணக்கம்.